ஆ இருக்குண்ணா, சிக்னல் இருக்கு. வணக்கம்ண்ணா.
பேச வணக்கம்.
பட்ஜெட் ஆஹ் முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சு ஆயிரம் கோடி ரூபாய் தரேன்னு சொல்லி அல்வா எல்லாம் கொடுத்து முடிச்சு அதே அல்வா திரும்ப கிண்டி கொடுத்துட்டாங்க. ஒன்றும் பெரிய இது கிடையாது.
முன்னூத்தி நாற்பது கோடி.
அடுத்தது வந்து இப்ப தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு இருக்கிறோங்க அங்க பத்து மாசத்துல இல்லைங்களா? இன்னும் ரெண்டு மாசத்துக்கு சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய். சோ டோட்டலா சேர்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன். அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன். இப்ப ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற இடத்துல இவங்களுடைய இது சிம்பிளா இந்த இன்னைக்கு தான் போட்டிருந்தாங்க. பொங்கல் காலையில ஏதோ பேப்பர்ல பார்த்தேன். ஏன்டா வெறும் பொங்கப்படி தானடா கொடுத்தீங்க, பணம் கூட தரலையாடா, ஏன்டா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கூட இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கடன் ஏத்திருக்காங்களாம் ஒரு ஆளுக்கு, ஒரு குடும்பத்துக்கு, ஒரு குடும்ப அட்டைக்கு. சிம்பிளா அந்த வடிவேல் பாணியில அழகா கேட்டிருக்காங்க. ஏன்னா பொங்கப்பொடி மட்டும் கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் ஏத்திட்டீங்களா தலையில அப்படின்னு.
அதை அனுப்பிச்சு விடுங்க. அதைய
நான் எடுத்து கொடுக்குறேன், உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். அழகா போட்டிருக்காங்க. ஸோ அது அதான் சொல்றேன் இல்லைங்களா. இவங்க வந்து அடுத்தது வந்து நேத்து பேப்பர்ல பார்த்தேன் நான். இப்ப அந்த பட்ஜெட்டோட காப்பி ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு, அதை உட்காந்து பார்க்கணும். ஏன்னா இந்த டாஸ்மாக் வருமானத்தை வந்து அப்படியே ஹைடு பண்ண மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப நான் அது கூட முதல்ல பேசும்போது சொன்னேன். அதாவது
அதான் அதான் அது வந்து அந்த பட்ஜெட்டோட இது வந்திருக்கு, அதை ஃபுல்லா உட்காந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும் நம்ம பண்ணிட்டு அதை சொல்றேன் இல்லையா.
ம்
இது ஒரு பக்கம்.
ம்
இவங்களை பொறுத்தவரையில இருந்த பல திட்டங்கள் முடக்கப்பட்டு விட்டது.
ம்
பேர் மாத்தி இருக்கிறாங்கன்னு ஓப்பனாவே, நம்ம இல்ல கட்சிக்காரன் இல்ல, இன் ஜெனரல் வந்து சொல்லிட்டாங்க. ஓப்பனா வந்து முடக்குறாங்க, பேரை மாத்தி புதுசா பாக்கெட்ல போட்டு ஏதோ பண்றாங்க, அவ்வளவுதான்.
ம் ம்
நம்மளை பொறுத்தவரையில நம்ம கட்சிக்காரங்க வந்து எப்படி நேத்து உட்கார்ந்து இருந்தாங்க இல்லையா, ஏன் பட்ஜெட் நீங்க பத்து நிமிஷம் வெளியே போயிட்டு வந்து உட்கார வேண்டியதானே உள்ள.
ம் ம்
ஒரு பத்து நிமிஷம் வெளியே போயிட்டு வேலு மணிக்கு பத்து நிமிஷம் போதும்ல, ஓட்டு போட்டவனுக்கு மிச்ச டைம் கொடுங்க சாமி.
ம் ம் வேலு மணிக்கு பத்து வருஷம் கிடைக்கும்.
அதெல்லாம் அவரு பார்த்துக்கிட்டோம். இப்ப நம்மளை பொறுத்தவரை அந்த சட்டசபையில பட்ஜெட்ல பத்து நிமிஷம் வேலு மணிக்கு ஜிந்தாபாத் போட்டீங்க, வெளியே வந்தீங்க, திரும்ப உள்ள போய் உட்காருங்க. ஏன்னா மக்கள் பணி செய்யன்னு வந்துட்டீங்கன்னா தெளிவா அந்த இன்னைக்கு இன்னைக்கு தினமலர் பாத்துட்டீங்களா, ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டாங்க இல்லையா, நீங்க சொன்ன கதை வந்துருச்சா?
என்ன
மாயாவதி மாயாவதி கதை
சொல்லுங்க, அதை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எப்படி அழகா போட்டிருக்காங்கல்ல. அது பிற கட்சிகள்ல இருந்து வர்றவங்க, அதிமுகல இருந்து வர்றவங்க எல்லாரையும் புதுசா பதவியை கொடுத்துட போறேன்ட்டானுங்க.
யாரு?
அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு
இல்ல, எந்த கட்சியில?
பிஜேபியில. பிற கட்சிகள்ல இருந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, எப்படி அங்க ஃபார்முலா ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்களோ இங்க அந்த ஃபார்முலா ஸ்ட்ராட்டஜிக்கு வந்துருவாங்க.
ம்
யார் நான் முன்னாலேயே சொன்னதுதான், வேலுமணி பதினஞ்சு சீட் ஜெயிச்சதே வந்து வேற கணக்குக்கு.
ஆஹ் நான் பொங்கல் நம்மளை காப்பாத்தணும்லாம் கிடையாது, அது வேற கணக்குக்கு போட்டது, மிஸ் ஆகி போச்சு அவங்களுக்கெல்லாம்.
ஆ.
அதனால இப்ப கட்சி நம்மளை பொறுத்தவரையில நம்ம கட்சிக்கு என்ன பண்ண போறோம், கட்சி எப்படி காப்பாத்தி வெளியில எடுத்துட்டு வர போறோம், இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அசைன்மெண்ட்.
ஆ. ஆ.
இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து வேகம் எடுக்கலாம்.
ஆ.
அடுத்தது நீங்க அதான் சொல்றேன் இல்லையா, நீங்களுமே வந்து மீட்டிங் நடத்துறீங்க, கொஞ்சம் ஒரு அடுத்த லெவலுக்கு ஒரு குழு மாதிரி ஏதாவது போட்டு இந்த பட்ஜெட்டுக்கு அன்னைக்கு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசுனீங்க, அந்த ப்ரொஃபசர் உங்க கிட்ட எல்லாம் நல்லா இருந்தது இப்ப.
ஆ. ஆமா.
பட் அதையே இதை வந்து நம்ம அதான் சொல்றேன் இல்லையா, ஒரு ஜாயிண்ட் எடுத்து உங்க சைட்ல போடுங்க.
ஆ.
இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வருது இல்லையா, kcp வந்து தனியா இல்ல, அணி ஒரு கூட்டத்துக்கு ரெடி பண்றாரு, ஒரு கூட்டம் பின்னால போகுதுங்கிறது வந்து இன்னும் தெளிவா வரட்டும் அவங்களுக்கு.
ஆ. ஆ. ம்.
அதாவது புத்திசாலியா நம்ம நம்ம சாதா சும்மா உட்காந்துட்டு மத்தபடி பண்ணல, நம்ம பிரியாணி பாக்கெட் அதுக்கு கிடையாது.
ம். இல்ல அதனாலதான் இப்ப நீங்க நம்ம கட்சிக்காரங்க பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா கேட்டீங்கன்னா திமுக, ஓபிஎஸ், இபிஎஸ் உள்கட்சி பிரச்சனைங்க இல்ல பிஜேபின்னா எல்லாம் பிரமாதமா அடிச்சு விளாசிடுவாங்க.
ம்
இந்த பட்ஜெட்ல கருத்து சொல்லுங்கன்னா அதுல என்னென்ன இருக்கு ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு ஒரு லைன்ல வந்து முடியுது.
இல்ல
நம்ம அவங்கள வந்து வெளியே கொண்டு வந்து ஒரு அரசாங்கம் நடத்துறத அது வந்து கிராம அளவுல அவங்க அதை எடுத்துட்டு போய் இந்த பட்ஜெட்ல இது சரியில்லை, இது தப்பு, இது இப்படி பாதிக்கும் அப்படின்னு அந்த கருத்தாக்கத்தை கீழே வந்து அந்த திண்ணை பிரச்சாரம்னு சொல்லுவாங்க அண்ணா காலத்துல, அதை செய்கிற பொழுதுதான் நமக்கு வலிமையா இருக்கும்.
இந்த இப்ப இப்ப நான் இப்ப நான் அனுப்பிச்சேன் சொல்றேன் இல்லையா, அந்த சிம்பிள் லாங்குவேஜ்.
ம்.
வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு சா சாமான கொடுத்து போட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கடன் கணக்கு எழுதி வச்சிருக்கியாடா, ஒண்ணு வேண்டாம்.
ம்.
அங்க அந்த வார்டு மெம்பர்லாம் வரான் இல்லையா, இவங்க எல்லாம் கல் எடுத்துட்டு விரட்ட ஆரம்பிச்சிருவானுங்க மக்கள்.
ம்.
பதவியில ஜெயிச்சு பிரயோஜனம் இல்லைன்னு ஓடணும்.
ம்.
எகிரி கேள்வி கேட்கறாங்க இப்ப. அதான் சொல்றேன் இல்லைங்களா, ஒரு ஒருக்கும் கேள்வி கேட்கறதுக்கு ஆட்களை ரெடி பண்ணிட்டோம்னாலேவும் நம்ம வந்து, ஏன்னா நம்ம ஒரு என்ன சொல்றது, தப்பான வழிகாட்டுதலுக்கு போகல யாரும்.
ம். ம். ம்.
பேசிக்கா இதுதான் இதுதான் அப்படிங்கிறது.
ம்.
ஆஹ் அடுத்து சில இது நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன், நேர்ல பேசுறேன்.
ஆ வணக்கங்க. வணக்கம், கேக்குதுங்களா?
வணக்கம். ஆ கேக்குது கேக்குது பேசு.
ஆ, எனக்கு பட்ஜெட்ல பத்தி ஜனங்கள்லாம் பேசிக்கிறத பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
ஆ.
வந்து விவசாயியோடைய நோக்கம் என்ன, என்கிட்ட விளையிற பொருளை அவங்க வந்து ஒரு நியாயமான விலையை கொடுத்து வாங்கிக்கணும். இதுதான் எல்லாம் எதிர்பார்க்கறது. நீங்க ஆயிரம் திட்டம் ஆயிரம் என்னென்னோ வகுத்து நிற்கிறாங்க. ஆனா அது வந்து ஜனங்களுக்கு வந்து ரீச் ஆக போறது கிடையாது.
ம்.
அவங்க விளைவிக்கிற பொருளை நியாயமான விலை கொடுத்து வாங்கிக்கணும்.
ம்.
இதுக்கு ஏற்பாடு பண்ணாம என்னென்னவோ பண்ணி நிற்கிறாங்க.
ம். ம்.
நம்ம விவசாய முதலமைச்சர் இருந்தாரு, அவராவது அந்த குறைஞ்சபட்ச ஆதார விலை அந்த எம்எஸ் இதை கொண்டாந்து சேர்ப்பாருன்னு ரொம்ப எதிர்பார்த்தனால கடைசி வரைக்கும் அவர் கடைசி வரைக்கும் அவரும் கொண்டு வரல.
ம்.
அது ரொம்ப வருத்தமா தான் இருக்குது. இனிமேலாவது அவராவது வந்து கிராம லெவல்ல இறங்கி போயிட்டு ஒவ்வொரு மக்களோட கருத்து கேட்கணும். எம்ஜிஆர் என்ன சொல்லிட்டு போனாரு, மக்கள்கிட்ட மக்கள் சொல்றதுதான் சட்டமாகணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
மக்கள்கிட்ட இவங்க இறங்கி போகணும். நாங்க என்ன தப்பு பண்ணோம் எங்களுக்கு புரியல, நீங்க சொல்லுங்க, உங்க கொள்கையை எம்ஜிஆர் பாணியில் எடுத்துன்னு வந்து மறுபடியும் நாங்க எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரோம் அப்படின்னு மக்கள்கிட்ட இறங்கி போயிட்டு இப்ப நடைபயணம் போனாரு ஒரு ஜெகன்மோ ஆந்திராவில்.
ம்.
அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து கீழே இறங்கி ஜனங்கள்கிட்ட கிராம லெவல்ல போக வைக்கணும், போகணும்.
ம்.
இப்பயே அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாதான் வர எம்பி எலெக்ஷன்ல ஒரு அளவுக்காவது சீட்டு வாங்க முடியும்.
ம்.
இங்க இருக்கிற குறை நிறைய எங்களை மாதிரி கீழ்மட்ட தொண்டர்கள் வந்து மேல்மட்ட தொண்டர் மேல் மட்டத்துக்கு தெரிவிக்கிறது எங்களுக்கு அந்த வழிவகை தெரியல. நீங்க அது கொஞ்சம் எப்படி தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட இருக்கிற கீழ்மட்டத்துல இருக்கிறது எப்படி நாங்க சொல்லணும் அப்படின்ற விஷயத்தை நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க.
ம்.
அது அதாவது ஒரு வாட்ஸ்அப் நம்பரு இல்ல அந்த அட்ரஸ் இந்த மாதிரி விஷயத்தை எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க. எல்லாம் ஒருங்கிணைச்சு செயல்பட்டு மீண்டும் எம் எம்ஜிஆரோட ஆட்சியை கொண்டு வரணுன்றதுல நாங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம்.
அதாவது ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளா ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க. அதாவது நேத்து விவசாய பட்ஜெட்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு போட்டு அதுல இதுக்கு பத்து கோடி, அதுக்கு இருபது கோடி, இதுக்கு ஐம்பது கோடி, நூறு கோடின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதுவுமே வேணாம். உற்பத்தி செய்கிற எல்லா பொருள்களுக்குமே ஒரு ஆதார விலையை, ஒரு குறைந்தபட்ச அடிப்படை ஆதார விலையை அரசாங்கம் கொடுத்தாலே விவசாயினுடைய பிரச்சனைகள் வந்து தீர்ந்துரும்.
ஆ. ம்.
இப்ப குரூட் ஆயில் இருக்குது. அந்த குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டீசல் விலை இருக்கு. அது வந்து முதல்ல அரசாங்கம் வந்து கட்டுப்படுத்தும். நீங்க இவ்வளவு ரூபாய்க்கு தான் விற்கணுங்கிறது அரசாங்கம் தான் விலை நிர்ணயம் பண்ணும்.
ம்.
ஆனா அத மன்மோகன் சிங் ஆட்சியிலையும் சரி, இப்ப மோடி ஆட்சியிலையும் சரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணி விட்டாங்க.
ம்.
அந்த உற்பத்தி செய்கிறவர்களே என்ன விலைக்கு வேணாலும் வித்துக்கலாம் என்கிற மாதிரி வந்து விட்டுட்டாங்க. அதனாலதான் பெட்ரோல் பிரைஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நூறு ரூபாயை கடந்து நிக்குது. ஆனா அந்த உற்பத்தி செய்கிற அந்த விவசாயி அவங்களுக்கு உண்டான விலையை வந்து விவசாயிகளே நிர்ணயிக்க முடியறது இல்ல இல்ல ஏன்னா எல்லா விவசாய சங்கங்களும் ஒன்று கூடி பால் இனிமேல் ஒரு லிட்டர் விலை பெட்ரோல் விலைக்கு சமமாக பால் விலை விற்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்கன்னா இந்த அரசாங்கம் அனுமதிக்குமா என்ன?
ம். ம்.
அனுமதிக்காது.
ம்.
ஏன்? அந்த கன்சியூமர் அந்த விலைவாசி வந்து ஏறிடும். அதனால வந்து அந்த விலையை வந்து இவங்களா அந்த பால் கூட்டுறவு சங்கங்கள்ல அந்த பால் கறந்து கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு கொடுக்கிறவங்களுக்கு இவங்களே விலையை நிர்ணயம் பண்ணிடுறாங்க.
ம்.
கன்சியூமருக்கும் அந்த விலையை வந்து நிர்ணயம் பண்ணிடுறாங்க. அது இடையில பால் கோவா போட்டு எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்கன்னு குற்றச்சாட்டுகள் வந்து வேற இருக்கு. ஆனா இதே வந்து பெட்ரோல் டீசல் நிற பார்த்தீங்கன்னா அது மாதிரி வந்து இல்லை. அப்ப அந்த விலையை நிர்ணயம் பண்ணணும். அடுத்து பொதுமக்கள் வந்து எதிர்பார்க்கிறது, நீங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சீங்கனாலே விலைவாசி குறைஞ்சிரும். நீங்க ஒட்டுமொத்த பட்ஜெட்ல பல திட்டங்களுக்கு பல ஒதுக்கீடுகளை வந்து கொடுக்கலாம். ஆனா எந்த திட்டத்துக்கு எந்த ஒதுக்கீட்டை கொடுத்தாலும் அது நூறு சதவீதம். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு எட்டு பத்து கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்து கோடி பேருக்கு போய் சேருமா அப்படின்னா சேராது.
ம்.
ஒரு ஒரு பிரிவினருக்கு ஒரு வசதி போகும், இன்னொரு பிரிவினருக்கு இன்னொரு வசதி போகும், அப்படித்தான் இருக்கும். ஆனா நீங்க இந்த பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற அவ்வளவு பேருக்கும் போய் சேரும். அவ்வளவு பொருள்களுடைய விலையும் குறைஞ்சு வந்துடும். நீங்க பெட்ரோல் டீசலை வந்து நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு போயிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ரூபா நாற்பது ரூபா வந்து குறைஞ்சிரும். நூறு ரூபாய்க்கு விற்கிற பெட்ரோல் வந்து அறுபது ரூபாய்க்கு வந்து வந்துடும். அப்ப அந்த நாற்பது சதவீதத்துக்கு எல்லா விலைவாசிகளுமே வந்து கீழே வந்துடும். இதை கொடுத்துட்டு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு எல்லா பொருள்களுக்குமே அத்தனை பொருள்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆதாய விலையை, ஆதார விலையை இவங்க வந்து கொடுத்து ஒரு அந்த உற்பத்திக்கு என்ன காஸ்ட் ஆகுது ஆஹ் அப்படிங்கிறத போட்டு அந்த உற்பத்தி செலவு என்ன, மூலதன செலவு என்ன, இதெல்லாம் கணக்கு போட்டு ஒரு அடிப்படை ஆதார விலையை கொடுத்தாலே அந்த விவசாயிகள் இந்த முப்பத்தையாயிரம் கோடி நீங்க பேசாம அதுக்கு பயன்படுத்தலாம். மிச்சம் இருக்கிற பிரச்சனையெல்லாம் விவசாயியே பண்ணிக்குவான்.
ம்.
நீங்க அவங்கள சம்பாதிக்க விட்டீங்கன்னா இந்த ஆர்கானிக் அந்த இயற்கை வேளாண்மை அது அவங்களே பண்ணிப்பாங்க. நீங்க போய் அதுக்கு ஒரு ஐம்பது கோடி கொடுக்குறேன் நூறு கோடி கொடுக்குறேங்கிறது தேவையில்லை.
ம்.
அதே மாதிரி பவர் டில்லர் வாங்குறதுக்கு பணம் தர்றேன், அதை வந்து அந்த அறுவடை எந்திரம் வாங்குறதுக்கு பணம் தர்றேங்கிறதெல்லாம் தேவையில்லை. உற்பத்தி செய்கிற பொருள்களுக்கு நீங்க நல்ல விலையை கொடுத்து அரசாங்கம் வாங்கிக்கிட்டீங்கன்னா அந்த வருமானத்தை வச்சு உற்பத்தியை பெருக்குகிற வேலையை விவசாயி செஞ்சுப்பான். அதாவது இதுல வந்து அந்த விவசாயத்துறை அமைச்சர் பெரிய குரல் எல்லாம் சொன்னாரு, அதெல்லாம் தேவையில்லை.
ஆமா. ம்.
அதாவது கிராமத்துல சொல்லுவாங்க, உழுதவன் கணக்கு பார்த்தா உழவுக்கு கூட மிஞ்சறது இல்லை அப்படிம்பாங்க. அதாவது ஒரு விவசாயி அவங்களுக்கு அந்த உற்பத்தி செலவை கணக்கு போட்டாங்கன்னா அந்த நிலத்தை தயார் பண்ணுகிற அந்த உழவு செய்யறாங்க இல்லையா, அந்த செலவுக்கு கூட கட்டுப்படி ஆகிறது இல்லை அப்படிங்கிறது தான்.
ம்.
அதனால அந்த அடிப்படை ஆதார விலை வேணும்.
ஆமா.
பெட்ரோல் டீசலுக்கு வந்து முதல்ல அரசாங்கம் தானே கட்டுப்படுத்துச்சு, இப்ப விட்டுறாங்கல்ல ஃப்ரீயா.
ம்.
அது மாதிரி ஒன்னா விவசாயிகளை கூடி தங்கள் விலையை நிர்ணயம் பண்ணிக்கிட்டு கொடுக்கலாம், அல்லது அரசாங்கமே ஒரு ஆதார விலையை வந்து கொடுக்கலாம்.
ஆமா.
அதுதான் வந்து ஒரு நல்ல பட்ஜெட்டா இருக்கும். இதை நோக்கி தான் இருக்கிறோம். அடுத்து நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி நீங்க பேசுறதோ கருத்துக்கள் தலைமைக்கு போகணும். நம்ம நிகழ்ச்சிய அத்தனை பத்திரிகைக்காரங்களும் பாக்குறாங்க, அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் பாக்குறாங்க.
ம்.
அதிமுக இருக்கிற அவ்வளவு பேரும் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் அவ்வளவு பேருமே பார்க்கிறாங்க. ஏன்னா அந்த பொங்கல் பரிசுல இருந்து அந்த பிரச்சனையை நம்ம தான் முதல்ல வெளிக்கொண்டு வந்தோம். இப்ப பட்ஜெட்டை பத்தியும் கூட இன்னும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு?
ம்.
ஒன்னும் சொல்ல, வெளியில வந்து வேலுமணி வீட்டுல ஏன் ரைடு நடத்துறாங்க, அதனால நாங்க வெளிநடப்பு செஞ்சோம் என்று சொல்லிட்டு போயிட்டாரு. அவ்வளவுதான்.
ம்.
வேளாண் பட்ஜெட்ல உப்புச்சப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான். ஒரு இப்ப நம்ம தான் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க அந்த ஒரு சொன்ன ஒரு பாயிண்ட வச்சு இந்த வேளாண் பட்ஜெட்ல என்ன குறை அப்படிங்கறத சொல்றோம். தம்பிக்கு நிறைய வந்து பேசுனாங்க. அவர் அந்த ஜே பி கலாம் இதுல இருந்து கூட அவர் பேசினாரு. நிறைய பேர் நிறைய கருத்துக்களை எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கிற பொழுது எந்தெந்த இடத்துல அந்த குறைபாடுகள் இருக்கு.
ம்.
இப்ப அவரு கண்ணப்பன் சொன்னாரு, அதாவது பத்தாம் கிளாஸ், பதினொன்னாம் கிளாஸ், பன்னெண்டாம் கிளாஸுக்கு நீங்க ஒரு முந்நூறுல இருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ள அந்த பெண் கல்விக்கு நீங்க கொடுங்க. நீங்க வந்து எம்ஏ எம்காம் படிக்கிறவங்க எல்லாம் இவங்கெல்லாம் டிகிரி படிச்சு முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அது வரும். இப்ப நீங்க யாரு கொடுக்க போறீங்க? முதல் ஆண்டு பட்ட படிப்புக்கு மட்டும்தானே கொடுக்க போறீங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க இரண்டாம் ஆண்டு போறதுன்னா அது அதுக்கு அடுத்த வருஷம் தானே, அது கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம்.
அப்ப குறைஞ்சபட்சம் பத்து பதினொன்னு பன்னெண்டு இப்ப கொடுங்க.
ம்.
காலப்போக்குல அதை வந்து மூன்றாம் ஆண்டு டிகிரி முடிக்கிற வரைக்கும் கொடுத்தீங்கனாலே கிட்டத்தட்ட இது இன்னொரு மூன்று ஆண்டுகளுக்கு போயிடும். அதுக்கப்புறம் அந்த கால வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் வருகிற பொழுது பத்து பதினொன்னெல்லாம் எடுத்துட்டு நீங்க மேல மாஸ்டர்ஸுக்கு, அதாவது எம்ஏ எம்எஸ்சி படிக்கிறவங்களுக்கோ அல்லது மாஸ்டர்ஸ் படிக்கிறவங்க அது அவங்க அதெல்லாம் ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிப்பாங்க, அதுல பெருசா வராது. நீங்க வந்து மாஸ்டர்ஸ்க்கு கொடுக்குறோம் பிஹெச்டிக்கு கொடுக்குறோம் என்பதை தவிர்த்து பத்து பதினொன்னு பன்னெண்டு இதுக்கு கொடுத்தா பிரயோஜனமா இருக்கும்.
ம்.
அது ஒரு நல்ல கருத்து. அவர் திரு கண்ணப்பன் அவர் வந்து இன்னைக்கு இந்த கருத்தை வந்து நம்ம இடத்துல வந்து பேசியிருக்கார்.
ஆ இந்த தமிழக பட்ஜெட் வந்து எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் அமையல.
ஆஹ்
ஆ இந்த நீட் தேர்வு ஆட்சிக்கு வந்தோன்னா ரத்து பண்றேன்னாங்க, ரத்து பண்ணவே இல்லை.
ஆஹ் ஆஹ்
நீட் தேர்வு மதுவிலக்குன்னு இடம் பெறல,
ஆஹ்
மதுவிலக்குன்னு இடம் பெறல. அந்த நகை கடைங்க தள்ளுபடி பண்ணல.
ஆஹ்
இந்த சிலிண்டருக்கு மானியம் தரனாங்கன்னு தரவே இல்லை, இன்னும் தரல.
ஆஹ்
ஆஹ் சொன்ன வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றல.
ஆஹ்
மக்கள் என்ன ஏமாத்திட்டு இருக்காங்க, இன்னும்
ஆஹ்
ஏமாந்துட்டு இருக்காங்க.
ஆஹ்
அதுக்கப்புறம் வந்து அதான் என்னோட கருத்து.
ஆ சரி, ரைட்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ சரிங்கய்யா. என்னுடைய கருத்துக்கள்லாம் நிறைய இருக்குங்கய்யா.
ஆ
அஹ் இப்ப இந்த உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சுங்க இல்லையா, பேரூராட்சி மாநகராட்சி, இதுல வந்து மறைமுக தேர்தல் வந்து யாருக்கு ஐயா சாதகமா அமைஞ்சது?
ஆ ஆ ஆ
இது வந்து பெரும்பாலும் இவங்க ஒரு மறைமுக எண்ணத்தோடயே வச்சாங்க. நம்ம அம்மா இருக்கும்போது பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும் பேரூராட்சி தலைவராக இருக்கட்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுன்னு நினைச்சாங்க.
ம்
இப்ப இது dmk ஆட்சி வந்ததுக்கு பின்னாடி என்னன்னா இது வந்து மறைமுக தேர்தல்னு வச்சாங்க. எப்படி இருந்தாலும் நாம தான் வின் பண்ண போறோம், நாம வந்து பேரூராட்சி தலைவராகட்டும் மாநகராட்சி மேயராகட்டும் நாம தான் அமைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட வந்தது தானுங்க அது.
ம்
எனக்கு தெரியல, அதனால ஒரு கேட்கிறேன்.
ம் இல்ல, இது வந்து வேலுமணி இருக்கையிலேயே வந்து அவர் மறைமுக தேர்தலில் மாத்திட்டார்.
ஓ அப்படிங்களாங்கய்யா, சரிங்க சரிங்க சரிங்க.
ம்
அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து இந்த ரெட்டை கொள்கை இருக்கு இல்லையா, பன்னீர்செல்வம் ஒரு பக்கம், எடப்பாடி, இதை வந்து தவிர்த்துட்டு உங்களுடைய தலைமையில வந்து நேரடியா நாம செஞ்ச கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் என்னுடைய கருத்துங்கய்யா.
ம்
ஏன்னா இவ்வளவு போல்ட்னஸா இறங்குறது ஒரு பெரிய ஒரு சரித்திரமா தான் நினைக்கிறோம். எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தாலும் இந்த அளவுக்கு நின்று செய்றீங்க, அது வரலும் எங்களுக்கு ரொம்ப திருப்தி.
ம் ம்
ஐயா. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய முயற்சியெல்லாம் என் பகுதி மக்களுக்கு நிறைய செஞ்சுட்டு இருக்கேங்கய்யா.
சரி, சைக்காலஜிஸ்ட் போட்டிருக்கிறீங்க, என்ன பண்றீங்க சைக்காலஜில?
ஐயா மனநல ஆலோசனையா தருமபுரி மெடிக்கல் காலேஜ்ல அந்த மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்குங்க இல்லையா குழந்தைங்க.
ஆமா ஆமா, ரைட் ரைட். இப்பதான் இப்பதான் மூளை வளர்ச்சிக்கெல்லாம் ஏதோ தனியா ஒரு இன்ஸ்டிடியூட் ஒன்று போடுறோம்னு சொல்லியிருக்காங்க
ஐயா சொல்லியிருக்காங்களா ஐயா ஒளிஞ்சு நம்ம அரசுடைய செயல்பாடுகள் ரொம்ப. நான் பதினோரு வருஷமா ஒரு லேசான மாற்றுத்திறனாளிங்கய்யா, பதினோரு வருஷமா ஒர்க் பண்றேன்.
ஆ
எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தாங்க ஐயா சேலரி கொடுக்குறாங்க.
ஆடா ஆ
எட்டு டிகிரி முடிச்சிருக்கேன் ஐயா. ஆனா எட்டு டிகிரிக்கு ஒரு டிகிரிக்கு ரெண்டாயிரம் ரூபான்னா கூட அது வேலையை எங்கே போகுதுங்கய்யா.
ஆ
ஆனா செயல்பாடுகள் ரொம்ப கம்மியா இருக்கு. நாங்க எதையும் எதிர்பார்க்காத ஆஹ் சமுதாய நோக்கத்தோட நம்ம செய்யணுங்கிறதுனால நான் அந்த குழந்தைகளுக்காக செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.